பெருமாளுக்கு பாடக்கூடிய திருப்பல்லாண்டு பிறந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை மதுரையை ஆண்ட வல்லவதேவ பாண்டியனுக்கு இறந்த பின் முக்தி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் எழுந்தது. நிறைய பேர் விளக்கம் கூறியும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே பெருமாள் ஆண்டாளின் வளர்ப்பு தந்தையான பெரியாழ்வாரின் கனவில் தோன்றி மன்னரின் சந்தேகத்தை தீர்த்து பொற்குழியை வாங்கி கொண்டு வருமாறு கட்டளையிடுகிறார். உடனே பெரியாழ்வார் அங்கு சென்று மன்னனின் சந்தேகத்தை போக்கி அதில் வெற்றி பெற்று பொற்குழியை வாங்கி கொண்டு பட்டத்து யானை மீது வருகிறார். பக்தனை வரவேற்கும் விதமாக பெருமாள் கருட வாகனத்தில் காட்சி அளிக்கிறார். நாம் அந்த மாதிரி காட்சி அளித்தா என்ன பண்ணுவோம்? எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்போம். ஆனால் அனைவரின் கண்ணும் அவர் மீது பட்டுவிட போகிறது என அவர் உடனே திருப்பல்லாண்டு பாடுகிறார். இப்படிதான் திருப்பல்லாண்டு பிறந்தது. இதை கேட்பதற்காகவே, அவரின் பெருமாளை பற்றி அவர் பாடக்கூடிய பாடலை கேட்பதற்காகவே மகாலட்சுமி ஆண்டாளாக துளசி மாடத்தில் அவதாரம் எடுத்து அவரோடு வளர்ந்து அதை கேட்டு அதை ரசித்து பெருமாளோடு திரும்ப அவர் சேருகிறார். அதுதான் ஆண்டாளின் பிறந்த கதை.